Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேங்க் ஆஃப் பரோடாவில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டியூரேஷன் ஒன் இயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா, ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 4000 அப்ரண்டிஸ்ஷிப் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் மற்றும் ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டி அல்லது இன்ஸ்டியூட்டில் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர National Apprentice Training Scheme NATS அப்படிங்கிற வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 வருஷத்துக்கு படித்து முடித்து 4 வருஷத்துக்கு மேலே ஆனவங்க இதுக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மினிமம் 20லேருந்து 28 வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதை தவிர எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டைஃபன் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா, அர்பன் மற்றும் மெட்ரோ பிரான்ச்சஸில் வேலைக்கு நியமித்தாங்க அப்படின்னா உங்களுடைய சேலரி பர் மந்த்து 15,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரூரல் மற்றும் செமி அர்பன் பிரான்ச்சஸில் உங்களுக்கு வேலை கிடச்சிச்சு அப்படின்னா மாத சம்பளம் 12,000 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஆன்லைன் டெஸ்ட்டு அப்ஜெக்டிவ் டைப்பில் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு knowledge and test of local language and medical examination நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் இன் தமிழ்நாடு, எங்கெங்கெல்லாம் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னா, சென்னை, கோயம்புத்தூர், கூடலூர், ஈரோடு, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், சேலம், சிவகங்கை, தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திருப்பூர், திருவள்ளூர் மற்றும் வெள்ளூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிற ஃபீஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜென்ரல் மற்றும் economically weaker section and OBC கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு 800 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் ஆல் ஃபீமேல் அப்ளிகண்ட், பெண்களுக்கு 600 ரூவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் 600 ரூவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 400 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பிக்க கடைசி நாள் 11.03.2025. விண்ணப்பித்து வெற்றி.